ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. இன்றைக்கி போட்ட 3D rangoli எப்படி இருக்குது? படிக்கோலம் ஸ்டெப் ஸ்டெப்பாக பாரம்பரிய கோலம் கேட்டிங்க இல்லையா, அதை பாருங்கள். பாரம்பரியமாக படிக்கோலத்தை எப்படி இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு செம்ம சூப்பராக மாசாக இருந்துச்சு கோலம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப தான் நான் ஹாப்பியாவேன். நம்ம ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் 24 கலர்ஸ் ரங்கோலி கலர் பவுடர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை சூஸ் பண்ணி உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நியூ இயருக்கு கோலம் போட்டு சூப்பராக கலக்குங்க. இன்றைக்கி கோலம் போடுறப்போ ஒரு அக்கா, என்னம்மா ஷூட்டிங் எடுக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்தாங்க. இந்த அக்கா தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காங்களாம், பனங்கள் கண்டு விற்க வந்தாங்க. அவங்க வந்து நானும் சூப்பராக போடுவேணுன்னா அவங்களே சைடில் ஒரு கோலம் போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்தேன். அவங்க கோலம் போட்டு 2 லைனாக கோலம் போட்டாங்க. அது எல்லாருக்குமே வராது, சூப்பராக போட்டாங்க. அந்த அக்கா பேர் செல்வி. என்ன மாதிரியே அந்த அக்காவுக்கும் கோலத்தில் செம்ம இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத அவங்களோட ஆர்வத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது மாய அண்ணன், எங்களுக்கு கடைக்கு பக்கத்தில் இருக்க அண்ணன். என்னோடய கோலத்தை ஒரு ஒரு நாளும் சூப்பராக ரசித்து நிறைய வந்து சூப்பர் கிரெடிட் கொடுக்குற அண்ணன். இது என்னோடய ஹஸ்பண்ட். நம்மளோட மெடிக்கல் ஷாப்பில் நம்ம போடுற கோலத்தை ரசிக்கிறதுக்காக வெயிட்டிங். நம்ம ஷாப்புக்கு பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஷாப். இந்த அண்ணா வந்து எங்களெல்லாம் வீடியோ எடுத்து போட மாட்டிங்களா, நாங்களாம் உங்கள் வீடியோவில் வரமாட்டோமான்னு கேட்டாங்க. அதுக்காக அண்ணனோட கிளிப்பிங்ஸையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. செல்வி அக்கா கோலத்தை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, சூப்பராக போட்டிருந்தாங்க. செல்வி அக்கா ரொம்ப நேரம் நின்று நம்மளோட கோலத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு போனாங்க. 13 புள்ளி வச்சுக்கோங்க, 7ல் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டாட் வைக்கணும். 7ல் நிறுத்துறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் 6 5 ஒரு 2 2 புள்ளி, அவ்வளோதான். இது வந்து இடுக்கு புள்ளி, ஊடு புள்ளின்னு சொல்லுவோம்ல, அது வச்சுருங்க. 6 பக்கமுமே இந்த 6 புள்ளி 5 புள்ளி 2 புள்ளிங்கிற எக்ஸ்ட்ரா புள்ளியை வச்சிங்கன்னா தான் நம்ம கோலம் வந்து அழகாக வரும். நீங்கள் வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகணுங்கிறதுனால அந்த 6 பக்கம் கார்னரையுமே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் ரவுண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் அந்த ரவுண்ட் பண்ண டாட் வந்து நமக்கு தேவைப்படாது. ரவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். நான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள், இதுதான் எக்ஸ்ட்ரா டாட்ஸ். அந்த 7 புள்ளிக்கு அப்புறம் வர எக்ஸ்ட்ரா டாட் 6 வைக்கணும். அதுக்கப்புறம் அதை குறைச்சி 5, அதுக்கப்புறம் 4 கிடையாது, 2 2 வச்சு முடிச்சிடுங்க. 6 பக்கமே இதை வச்சுட்டிங்கன்னா உங்கள் கோலம் வந்து செம்ம சூப்பராக வந்துடும். இடையில இடையில இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத டிப்ஸையும் கொடுத்துக்கிட்டே நம்மளோட கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். ஆதவன் ஆதிஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோயில் மேற்கூரை கோபுரம் கோலத்தை வந்து சூப்பராக இருக்குது, செம்மையாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Parvathi Sathyan நம்மளோட மின்னல் கோலத்தை வெரி வெரி சூப்பர்ப்பாக சொல்லியிருக்கீங்க. Thank you sister. ஏஏடிஜிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. I was looking for tutorial for this particular kolam அப்படின்னு சொல்லிட்டு. Never thought it's so easy, really happy, thanks for sharing this kolam அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு வந்து இது இந்த கோலத்தை அவங்க வந்து கற்றுக்கிட்டதில் ஹாப்பியாக நம்மளோட 3D கோலம், ஒயிட்லேயே போட்ட 3D கோலம், அதுக்கு வந்த கமெண்ட் அது. சித்ராங்கிற ஐடியிலேருந்து நம்மளோட பிங்கி கோலத்துக்கு சூப்பர் சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். லாஸ்ட் இயர் கோயில் மேற்கூரை கோபுரம் கோலத்தை வந்து சிஸ்டருக்கும் அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோலப்பொடி எப்படி வாங்குறது அப்படின்னு. ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் நம்பர், கோலப்பொடி வாங்குறது 9789112809. இந்த நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். கலர் கோலப்பொடி வேணும்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க வாட்ஸ்அப்பில். அதெல்லாம் செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Suganthi sister super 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 சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நன்றி sister. Merry Christmas to all. இன்றைக்கி கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இதை பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே சூப்பராக கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ணுங்கள். செலிப்ரேட் பண்ணுறவங்க சூப்பராக பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். ரகூர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, thank you so much. இந்த கோலம் பாருங்கள் எப்படி போடுறதுன்ட்டு. இந்த மாதிரி அவுட்லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே போடுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். திலகமாமா 3D கோலம் போட்டு இன்றைக்கி அனுப்பியிருக்கீங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த கோலத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும். புள்ளி வச்ச 3D கோலம் தான், அழகாக ஈஸியாக போட்டுடலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். அதாவது ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த கோலம். சின்ன சின்னதாக கட்டத்துக்குள்ளே கலர் பண்ணுறதுனால உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், வந்துச்சுன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ரவுண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ரவுண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இந்த ரவுண்ட் போட்டு வச்சுருக்க எல்லாத்துலேயுமே சேமாக ஒரே கலர் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்ததெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, நேற்று கோலத்துக்கான கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். திலகம் அம்மா, திவானி கோலம் போடவில்லை, பூந்தொட்டியை புகைப்படம் எடுத்து ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்யூமா சொல்லியிருக்காங்க திவானி சிஸ்டர். சூப்பர்மா, கமெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. திவானி சிஸ்டர் ரொம்ப ரசித்தாங்க. நானும் ரசிச்சுட்டு திவானி சிஸ்டர்கிட்ட சொன்னேன், அவங்க ஷாக் ஆகி பார்த்தாங்க. அதனால் தேங்க்யூமா. வேலுமுருகன் தேன்மொழி, இந்த கோலம் தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன், மிகவும் அருமை சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Bharathi Bala sister, 3D box கோலம் சூப்பர். பாப்புக்குட்டி இல்லாமல் கலர் கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கலர் எல்லாமே நல்லா இருக்குது, எல்லா கோலமும் சூப்பராக இருக்குது. ஆமாம் சிஸ்டர், என்னோடய மைண்ட் வாய்ஸ் அப்படியே கேட்ச் பண்ணிட்டீங்க. பாப்பா ஜாலியாக ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கு கோலம் போடுறதுக்கு பாப்பா இல்லாமல் கலர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு ஆள் இருந்தால் அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. யார் வருவா? வரமாட்டாங்க யாரும், நான் தான் போடணும். பிரபாகரன் சூப்பர் சிஸ்டர்ஸில் இருக்கீங்க, thank you. Aadhira, உங்கள் 3D கோலம் போட்டு என் பொண்ணு ஸ்கூலில் second prize sister, thank you aunty. Thank you செல்லம். ஆதிராவா உங்கள் பேர் என்னன்னு தெரியல, கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. மேலே மேலும் நிறைய கோலம் போட்டு இந்த மாதிரி கலைகளை வளர்த்துக்கோங்க. சூப்பர்ரா. கமலி சிஸ்டர், 3D கோலம் சூப்பர் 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 சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. பி பிரேவ் சொல்லியிருக்கீங்க, thank you sister. திலகமாமா அருமை அருமை முகிலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திவானி சிஸ்டரை பாராட்டிட்டு இல்லை அப்புறமா தான் என்ன பாராட்டியிருக்காங்க பாருங்கள் Divani sister. Divya Krishi super sister, very nice சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த திவானி சிஸ்டருக்கு நன்றி. ஜாஃப்னா தங்கம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூடா. ஓகேவா, உடம்பு பரவாயில்லையா? ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சா? புவனா யுவஸ்ரீ அழகு அழகு சிஸ்டர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த புவனா சிஸ்டருக்கு நன்றி. Parvathi Sathyan very nice very very nice sister சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த பார்வதி சிஸ்டருக்கு நன்றி. திலகமம்மா உண்மை 3D கோலம் மிக அழகு அழகு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, நன்றிம்மா நன்றிம்மா. ஜாஃப்னா முகி அக்கா போல் நீங்கள் ரொம்ப அழகாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி திலகமம்மாவோட கமெண்ட்டுக்கு கமெண்ட் பண்ண ஜாஃப்னா தங்கத்துக்கு வாழ்த்துக்கள். கயல்விழி அழகு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, நன்றி. Sumathi Shankar super super nice சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். சித்ரா உங்கள் கோலம் நான் இப்போது தான் பார்க்கிறேன், அனைத்தும் அருமை. ஹார்ட்டின் கொடுத்துட்டு நான் புது சப்ஸ்கிரைபர், உங்கள் கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. Amudha sister box கோலம் அருமை சொல்லியிருக்கீங்க, நன்றி sister. Deepa Senthil dentist super sister, this 3D kolam I will try sister, thank you so much.
புதுசாக வந்த நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நம்மளோட welcome. Comment பண்ணி நமக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண சிஸ்டர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஜோதிமா ஜோதி, 3D கோலம் சூப்பர், இன்னும் நிறைய 3D போடுங்க சகோ. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி சகோ. Thank you சகோ. போட்டுட்டேன் சகோ. நித்யா ஹார்ட்டின் கொடுத்து வெரி நைஸ் அக்கா சொல்லி நிறைய ஹார்ட்டின் அள்ளி தெறிக்க விட்டுற நித்யா சிஸ்டருக்கு thank you. காய் சந்திகை சுரேஷ், எப்படிங்க சூப்பரோ சூப்பர் அப்படி சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த சிஸ்டருக்கு நன்றி. நம்மக்கிட்டே இருக்க பிரைட் கலரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் அந்த ரெட்டு, அடடா அட்டகாசமாக இருக்கேன் அப்படின்னு இருக்கும். அம்மு அணி சிஸ்டர் ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister. Mythili Rajeswaran 3D box கோலம் super sister, God bless you சொல்லியிருக்கீங்க, thank you sister. சாமி ஜீவிதா, ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. 3D கோலம் எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. மிகவும் நன்றி, வாழ்த்துக்கள் சகோதரி. இன்னும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது உங்களின் 3D கோலம் பார்த்து கற்றுக்கொள்வதற்காக. அழகாக கமெண்ட் பண்ண சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. கொண்டம்மாள் சிஸ்டர் 3D box கோலம் சூப்பர் சூப்பர் முகிலா சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. நிறைய ஹார்ட்டினையும் அன்பாக கொடுத்துருக்கீங்க, நன்றி சிஸ்டர். சண்முகப்பிரியா சிஸ்டர் புள்ளியோட கவுண்ட் சொல்லுங்கப்பா, சூப்பர். 15 புள்ளி 8ல் நிறுத்திடுங்க அப்படி உங்களுக்கு நான் வந்து கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க சிஸ்டர். அதில் போடுறதுக்கு மறந்துட்டேன், சாரி. மாலினி சிஸ்டர், சாரிம்மா, it's very difficult to type comment in Tamil, so I commenting in English because of my convenience. Today's cube kolam is fantastic and amazing. No words to say how your brain is thinking different. It's only God's grace. Thilagamamma kolam super. Not only Thilagamamma, all our subscribers kolams are very nice. Super sister. உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட நேரத்தை ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எங்களுக்காக எனக்காக கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அதை இங்கிலீஷில் தான் பண்ணணும், தமிழில் தான் பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு எப்படி வேணாலும் படிங்க, நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஹிந்தியில் படித்த இருந்தால் கூட நம்ம தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. தோரி மாலினி சிஸ்டர், நீங்கள் இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுறது கூட படிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. Thank you sister, thank you so much. இந்த பாருங்கள், நம்ம 3D கோலம் எல்லோ கலராக எல்லா அந்த ரவுண்ட் போட்டிருந்தோம் இல்லையா, சென்டரில் ஒரு சங்கு மாதிரி, அதில் எல்லாத்துலேயுமே எல்லோ கலர் கொடுத்துருங்க. எல்லோ கலர் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கலர் கொடுக்க ஆரம்பிங்க. மெடிக்கல் ஷாப்பில் போட்டதுனால கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. சூப்பர்மா, செம்மம்மா, என்னம்மா இதுன்னு பேசி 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 எனக்கு வந்து டைம் ரொம்ப இழுத்துருச்சு. வீட்டில் போகிறப்ப ரொம்ப யாரும் பேசுறதுக்கு இருக்க மாட்டாங்களா, ஒரு ஒரு அக்காட்டையும் வந்து வந்து நின்று என்னம்மா சூப்பராக இருக்கும், நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. கௌரி சிஸ்டர்லாம் சொன்ன மாதிரி நிறைய விஷஸ் சூப்பராக இருக்குது. ஒருத்தவங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு, அக்கா இது என்னக்கா இது ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க, ரொம்ப மிதிக்காமல் போனாங்க, ரொம்ப ஹாப்பி. அதாவது எத்தனை பேர் நம்ம கோலத்தை பார்த்து ரசிக்கிறப்போ நம்ம அந்த கோலத்தை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 100 பேருக்கு பதில் சொல்லியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிவேதிதா சிஸ்டரோட கோலம், தாமரைப்பூ 3D கோலம், அப்புறம் சூப்பராக இருக்குது இந்த ஃபிஷ்ஷு பர்ஃபெக்டாக போட்டிருக்கீங்க. Keep rocking sister.
இது வந்து செல்வி சுந்தரேசன் சிஸ்டர் நம்மளோட 3D கோலத்தை போட்டு அதில் பூலாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. செல்வி சுந்தரேசன் சிஸ்டர், உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வருது. Keep rocking. Okay sister, thank you. யோகம் ராஜகோபால் சிஸ்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக தாமரைப்பூவில் ஒரு பேர்டு உட்காந்துருக்கு, சூப்பராக இருக்குது சிஸ்டர். நந்தினி பரமேஸ்வரன் சிஸ்டரோட கோலமும் மேரி கிறிஸ்மஸ் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. இது தேன்மொழி சிஸ்டரோட கோலம் பாருங்களேன், பாக்ஸ் மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது சிஸ்டர், அழகாக போட்டிருக்கீங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் கோலமும் போட்டிருக்கீங்க. Thank you sister. Saranya Karthi sister பாருங்கள், ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லி சூப்பராக போட்டிருக்கீங்க. எனக்கும் ஆசை தான், பட் என்னால் நான் போடலை. பத்மபிரியா சிஸ்டரோட ரங்கோலி ரொம்ப அழகாக இருக்குது. அனி சிஸ்டரோட பொண்ணு பாருங்களேன், கிறிஸ்மஸ்க்கு எவ்வளோ கிறிஸ்மஸ் தாத்தா சாண்டா கிளாஸ் போட்டிருக்காங்க, அழகாக போட்டிருக்குங்கடி தங்கம், சூப்பராக இருக்குடி தங்கம். உங்கள் ஏஜ்க்கு செம்மையாக இருக்கும். உங்கள் பேர் அனுப்புங்க என்ன. திவானி சிஸ்டர் வேறு லெவல், செம்ம மாஸ் காட்டிட்டீங்க, சூப்பராக இருக்குது. தீபா சிஸ்டர், நம்ம கௌரி சிஸ்டரோட அக்கா தீபா அக்கா பளிச்சுன்னு நம்ம மீனாட்சி கலர்ஸோட கோலம் செம்மையாக இருக்குது, வேறு லெவல். திலகமம்மா அழகாக இருக்குமா. உங்களோட வந்து லாஸ்ட்டாக காட்டியிருக்கேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, ஃபஸ்ட்டே நீங்கள் அனுப்புனதுனால தான் லாஸ்ட், நீங்கள் ஃபஸ்ட்டு பர்சன் தான். சூப்பராக போட்டிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குமா. எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you. Last but not least, Ramalinga bro super முகிலாக்கா சொல்லி உங்கள் திறமைக்கு எல்லையே இல்லை சொல்லியிருக்கீங்க. நன்றி bro, thank you so much for your comment. Nice, bye bye.